Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், P K L twelve தான், தமிழ் தலைவாஸ் தான். நைன் டேஸ் டு கோ தான், இன்னும் நைன் டேஸ் தான் இருக்கு. ரைட், கோச் ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு ஹிந்தி சேனலுக்கு. அது கூட ஒரு நேயர் நம்ம ஃபேன் தான் சொன்னார், சார் இந்த சேனலில் ஹிந்தி கொடுத்து ஹிந்தியில் பேசியிருக்காரு, டக்குன்னு தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணுங்கள். அந்த நேயருக்கு thanks சொல்லிட்டு விஷயத்துக்கு போவோம். High expectation and you have the team, team இருக்குது நம்மக்கிட்ட ஸ்ட்ராங்காக. பர்ஃபார்மன்ஸ் ப்ரெஷர் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க, ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் இந்த மேட், அது ரொம்ப முக்கியம். தட்டுறோம் தூக்குறோம், உன்னால் முடியும் தம்பி தம்பி தான். Pawan, Arjun, they all know seasoned player and cup ஜெயிச்சவங்க அவங்கெல்லாம். அண்ட் பெஸ்ட் ஆஃப் லக் அவங்களுக்கு சொல்லிட்டு சஞ்சீவ் பல்யான் என்ன சொன்னார்னு பார்ப்போம். எடுத்தோடனே ஹிந்தியில் ரெண்டு வார்த்தை சொல்லி ஆரம்பிச்சிட்டார். ஆமாம், हमारे पास राइडर है तो घुस के ही मारेगा, इसमें कोई शक नहीं है, राइडर का काम ही घुस के मारना அப்படின்ட்டார் டக்குன்னு. ஆமாம், என்னன்னு கேட்பீங்க. ஆக்சுவலாக இந்த கேள்வி கடைசியாக கேட்டார், அதை நான் முதலே சொல்லிடுறேன். கேட்டார் ஆங்கரு, இப்போ டேக் லைனு கபடியில் வந்து ஹம் குஸ்கே மாறேங்க, டிஸ்கிரைப் that, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த விஜய் மாலிக், பவன், அஸ்லாம் இனாம்தார், நவீன் எக்ஸ்பிரஸ்லாம் இன்டர்வியூ எடுக்கும்போது நானே டிரான்ஸ்லேட் பண்ணேன். கடைசியில் இந்த டேக்கை சொல்லுவாங்க, இந்த லைன் ஹம் கர்மி குஸ்கே மாறேங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளே பூந்து நான் ஒன்று அடிப்பேன் அப்படின்னு அர்த்தம். ஸோ அதுக்கு தான் இவர் சொல்கிறாரு, ரைடர்னா வீட்டுக்குள்ளே புகுந்து தான் அடிக்கணும், இது அவரோட வேலை தானே அது. ஒரு ரைடரு ரைடு எடுக்க அவங்க ஏரியா உள்ளே நீ போகிறேன்னா முதல்லயே அவங்களுக்கு தெரியும் ரைடர் வராருன்னு. ஸோ அதுக்கு ப்ரிப்பேர்டாக இருப்பாங்க. ஸோ அதனால் உள்ளே பூந்து தான் அவங்கள அவுட் பண்ண முடியும். உஸ்கை மாறேங்க ரைடருக்கு காமெண்ட் சிரிச்சுட்டு சொன்னார். ஃபஸ்ட்டு மேட்சே உங்களுக்கு தெலுங்கு டைட்டன்ஸ் கூட இப்போ உங்ககிட்ட பவன், அர்ஜுன், நரேந்தர் பூரா பேக் ரைடருக்கா பேக் வச்சிருக்க பிறகு அப்படின்னு கண்டு வச்சிட்டாரு எடுத்தோன்னே. அவர் சொன்னார், சி हमारा राइडर यूनिट बहुत अच्छा है, तेलुगु टाइटन्स का राइडर्स भी बहुत अच्छे हैं, ऐसा कोई बात नहीं है उनके पास राइडर नहीं है, मैच अच्छा होगा और दोनों के पास डिफेंस भी अच्छा है। ரைட், அதை என்ன சொன்னால் எங்கிட்டயும் ரைடர் நல்லா இருக்குது, அதே மாதிரி அவங்க தெலுங்கு டைட்டன்ஸும் ரைடர் ரொம்ப நல்லா இருக்குது, அவங்ககிட்ட ரைடர்லாம் ஒன்றும் கம்மியெல்லாம் இல்லை, ரொம்ப நல்ல இன்ட்ரெஸ்டிங் மேட்சாக இருக்கும் ஃபஸ்ட்டு மேட்ச்சை. அண்ட் ரெண்டு பேரோட டிஃபென்ஸும் ரொம்ப நல்லா இருக்குது. அண்ட் தோனோக்கு பாஸ் அச்சா டிஃபென்ஸ் ஹே, அதை நம்ம மேட்டில் தான் பார்க்கணுன்னாரு. சரியான பதில். ரைட், அதுக்கு முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணவங்க thanks சொல்லிடுவோம், அதுவும் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இந்த மாதிரி கான்ட்ரிபியூஷனால் தான் நிறைய வீடியோ போட முடியுது, இல்லைன்னா கஷ்டம். ரைட், வீரகுமார்ன்ற ஒரு ஃபார்ட்டி ருபீஸும், அப்புறம் மிஸ்டர் வேஸ்ட் ஃபெலோ, அவர் ஐடியா இது பேர் தான் இதான் மிஸ்டர் வேஸ்ட் ஃபெலோ, அவர் ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணார். அவர் மிஸ்டர் வேஸ்ட் ஃபெலோ இல்லை, மிஸ்டர் யூஸ்ஃபுல் ஃபெலோ கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காருல்ல. ரைட், இந்த மாதிரி கான்ட்ரிபியூஷன் தான் நிறைய வீடியோ போட முடியுது. ஐயாயிரம் பேர் பார்த்தா ஒரு டாலர் ஒரு எண்பத்தஞ்சு ரூபா வச்சுட்டு இவ்வளோ வீடியோ இவ்வளோ ஒர்க் லோடெலாம் போட முடியாது, உங்களுக்கு தெரியும். So friends, fans, viewers, subscriber நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணி நினச்சிங்கன்னா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் thanks ஒரு பட்டன், ஒரு நமக்கு ஃபார்ட்டி ருபீஸ் தான் மினிமம். கம்பல்சரியில் ரிக்வஸ்ட் சேனல் வளர்ச்சிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் உங்கள் பேர் சொல்லுவோம், யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks போடுவாங்க. ரைட், விஷயத்துக்கு போயிடலாம். ரைட், அவர் கேட்டார், உங்கள் கேப்டன் உங்கள் வைஸ் கேப்டன் ப்ரோ கபடியிலே ஹிஸ்ட்ரியிலேயே number three and number four raider and உங்ககிட்ட தான் இருக்காங்க பவன் அண்ட் அர்ஜுன் காம்போ, அதை பற்றி சொல்லுங்கன்னாரு. நீங்கள் கூட நிறைய பேர் கேட்டீங்க, ரெண்டு பேரும் ஒரே டீம் வந்து ஈகோ வராதுன்னு. நான் பேச சொன்னால் வராதுன்னு. அதுக்கு இவரே ஒரு காரணம் சொன்னார் பாருங்க. இப்போ சஞ்சீவ் பலியான் சொன்னார், இந்தியன் டீமில் எல்லாரும் ஒன்றா தானே விளையாண்டாங்க, இவ்வளோ ஏன் இந்தியன் டீமில் அர்ஜுன், பவன் கூட நவீன் எக்ஸ்பிரஸ் வேறு இருந்தார், அப்புறம் அஸ்லம் இனாம்தார் வேறு இருந்தார். ஸோ இவங்க எல்லாரும் விளையாடும் போது, நம்ம இந்தியா விளையாடும் போது பார்க்கும்போது நமக்கு எவ்வளோ ஜாலியாக இன்ட்ரெஸ்டிங் டு சி. அதே தான் இங்கே எங்கள் ரெண்டு பிளேயர் தானே, அதனால் they will play very well. அந்த தோனவே தோஸ்தி அச்சி, ரெண்டு பேரும் ரொம்ப நல்ல தோஸ்து வேறு ஃப்ரெண்ட்ஸ் அர்ஜுன் அண்ட் பவன். பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும். சப் இந்தியாக்களே கேள் சக்தா தோ யஹான் கியூ நை. இந்தியாவில் எல்லாரும் ஒன்றா விளையாடும் போது இங்கே மட்டும் ஏன் விளையாட மாட்டாங்க, கண்டிப்பாக ஒன்றா விளையாடுவாங்க நல்லா ரெண்டு ரைடரும் அப்படின்னாரு. ரைட், பவன் அர்ஜுன் உங்ககிட்ட இருக்குது எவ்வளோ பெரிய அட்வான்டேஜ் அதுன்னு கேட்டார். சரி, ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப நல்ல ரைடர். அதுவும் இல்லாமல் பவன் ஒரு ஆல்ரவுண்டரு. எந்த சுச்சுவேஷனில் எந்த பொசிஷனில் வேணாலும் பவன் ஷெராவத் விளையாட முடியும். அண்ட் அவங்க பெர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப நல்ல கான்ஃபிடென்ட் இருக்குது, இந்த சீசன் நாங்கள் நல்லா பண்ணுவோம் அப்படின்னு சொன்னார் சஞ்சீவ். அப்புறம் கேட்டார், தலைவாஸ் இது வரைக்கும் கப்பு ஜெயிச்சதே இல்லை, ஆனால் நீங்கள் யூ நல்ல டைம் இருந்தது உங்களுக்கு, யூ மும்பாக்கு விளாண்டு இருந்தீங்க, பாட்னா பைரேட்ஸ், அப்புறம் ஜெய்ப்பூர் பிங்க் பைரேட்ஸ் டைட்டில் ஜெயிச்சு கொடுத்தீங்க ஆஸ் அ கோச்சா. எங்களுக்கு என்ன தோணுதுன்னா இந்த வாட்டி தமிழ் தலைவாஸ் கப்பு ஜெயிப்பாங்கன்னு, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க சொன்னார். சரி, கான்சே இந்த பிகினிங் ஸ்டார்டிங்கில் நாங்கள் சொல்ல முடியாது ஜெயிப்போமா மாட்டோமான்னு. ஃபஸ்ட்டு குவாலிஃபை ஆகணும், அதான் மெயின். அதுக்கப்புறம் யோசிப்போம் ட்ராஃபியை பற்றி. அண்ட் எல்லா டீமும் ஜெயிக்க தான் வந்திருக்கு. அண்ட் எங்களோட அஃபென்ஸ் அண்ட் டிஃபென்ஸும் ரொம்ப நல்லா தான் இருக்குது. ட்ரை பண்ணுவோம், மேக்ஸிமம் ட்ரை பண்ணி பிளே ஆஃப் போவோம், அதுக்கப்புறம் will think about the trophy அப்படின்ட்டார். ரைட், போன சீசன் மாதிரி கப்பு நமதே நாளை நமதே நாங்களே ஜெயிச்சிட்டோம்னு முதல்ல கப்பு வாங்கி வீட்டில் வச்சிருவோன்ற மாதிரிலாம் இல்லை. இந்த வாட்டி யதார்த்தமாக ப்ராக்டிக்கலாக பேசுகிறாங்க எல்லாரும். ரைட், அப்புறம் கேட்டார், மேட்ச் இருபத்திரெண்டு மேட்ச்லேருந்து பதினெட்டு மேட்சாக குறைஞ்சிடுச்சு, இதில் டிஸ்அட்வான்டேஜ் இருக்கா? ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்து நீங்கள் நிறைய மேட்ச் ஜெயிக்க வேண்டியிருக்கும், பின்னாடி பார்த்துக்கலாம் பின்னாடி பார்த்துக்கலான்ற இடமே இல்லையா, டக்குன்றதுக்குள்ளே பதினெட்டு மேட்ச் ஓட்டிடுன்ற மாதிரி கேட்டார். சொன்னார், எல்லா டீமுமே நம்பர் ஒன் அண்ட் டூவில் தான் ஃபினிஷ் பண்ண பார்ப்பாங்க, நாங்களும் ஒன் அண்ட் டூவில் ஃபினிஷ் பண்ண தான் பார்ப்போம். ஏன்னா அவங்களுக்கு சப்போஸ் தோத்தாலும் இன்னொரு சான்ஸ் கிடைக்கும் நமக்கு டோர்னமெண்ட்டில் இருக்கிறதுக்கு. ஸோ அதே தாட் தான், எல்லா பன்னெண்டு டீமும் ஈக்குவல் பராபரே, எல்லாரும் ஈக்குவலாக இருக்காங்க, யாரும் பின் பாயிண்ட் பண்ணி சொல்ல முடியாது, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் மேட்சஸ் அப்படின்னு. அப்புறம் கேட்டார், நீ ரொம்ப நல்ல ரைடரு அண்ட் நீங்கள் மட்டும்தான் ரெண்டு சைடு ரைடு அடிப்பீங்களா உங்கள் நீங்கள் விளையாடும் போது கேள்விப்பட்டேன், நீங்கள் என்ன மெசேஜ் கொடுக்க விரும்புறீங்க வர யங்ஸ்டர்ஸ், புதுசாக வர யங்ஸ்டர்ஸ்லாம் எப்படி அவங்க ப்ராக்டிஸ் பண்ணணும், ஸோ அதுக்கு எதாவது டிப்ஸ் இருந்தால் கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னாரு. சொன்னார், சரி, எங்கள் காலத்தில் those days running தான் நிறையா இருக்கும், நிறைய ஓடுவோம். ஏன்னா அப்போல்லாம் ஜிம்மெல்லாம் அவ்வளோ கிடையவே கிடையாது, ஜிம்மில் போய் எக்ஸசைஸ் பண்ணுறேன்னு. அண்ட் ட்ரெயினர் கூட அவ்வளோ கிடையாது எல்லா டீமுக்கும். அண்ட் டீமே ஜாஸ்தி கிடையாதுன்னாரு. அப்போது நாங்கள் விளையாடுற காலத்தில் டொமஸ்டிக் நம்ம விளையாடுவோம் இல்லையா ஊர்லலாம், அதை சொல்கிறாரு. எக்ஸசைஸ் தான் ரொம்ப ஜாஸ்தி பண்ணுவோம். என்னோட குரு ஜோகிந்தர் சிங் அவர் தான் மார்னிங் ரெண்டு ஹவர் எங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணி கொடுப்பாரு, பண்ண சொல்லுவார். எக்ஸசைஸ் தான் நிறைய பண்ணுவோம். அண்ட் ஃபுல் எக்ஸசைஸ் பவர் எப்படி எக்ஸசைஸ் பண்ணணும், ஸ்பீடாக எப்படி பண்ணணும்னு எல்லா ட்ரைனிங்கும் அவர் கொடுப்பாரு. அண்ட் ரைடிங் ட்ரைனிங்கும் கொடுப்பாரு சைமில்டேனியஸ்லி. நாங்கள் கிரவுண்டுக்கு நான் வந்தப்போ ப்ராக்டிஸ்லாம் முடிச்சதுக்கப்புறம் சாயங்காலம் மேட்ச் விளாடுவோம். என் டீமில் நான் மட்டும் தான், நானே தான் எல்லாம் ரைடு எடுப்பேன்ட்டார். ஆமாம், ஐம்பது ரைடு எடுப்பார் அவர். ஏன்னு கேட்டால் ஐம்பது ரைடு எடுத்தால் தான் நான் மேட்ச்சில் அட்லீஸ்ட் இருபது ரைடு என்னால் எடுக்கிறதுக்கான ஸ்டெமினா தெம்புலாம் இருக்கும், அதெல்லாம் நான் ரெடி பண்ணிடுவேன். ஐம்பது மேட்ச் ஐம்பது ரைடு எடுப்பேன்னாரு அவர் ப்ராக்டிஸ் மேட்ச்சில்.
So that's a very good thing. எல்லாத்துக்கும் மேலே டிசிப்ளின் ரொம்ப முக்கியம்ட்டார். டிசிப்ளின் படி பார்த்தேன். டிசிப்ளின் இல்லைன்னா சரி, நவடேஸ் பிளேயர்ஸ் ரொம்ப நேரம் ஃபோன்லேயே இருக்காங்க. அதனால் உங்க அவங்களால சரியாக தூங்கவும் முடியாது. நைட்டு சரியாக தூங்கலைன்னா காலைல வந்து எங்கேருந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறது? ஸோ புது பிளேயர் அஃப்கோர்ஸ் எல்லாரையும் சொல்ல, சில பேரை சொல்கிறேன். ஆனால் டிசிப்ளின் ரொம்ப முக்கியம், ஹார்ட் ஒர்க்கிங் ரொம்ப முக்கியம். நீ தான் ஹார்ட் ஒர்க்கிங் போடணும், அப்போ தான் கோச் எதாவது பண்ண முடியும். நீ ஒன்றுமே பண்ணாமல் உட்காந்துருந்தா கோச்சும் ஒன்றும் பண்ண முடியாது, நீ ஒன்றும் பண்ண முடியாது. ப்ராக்டிஸு ட்ரைனிங்லாம் பண்ணலன்னா discipline and hard work is must அப்படின்ட்டார் அடுத்த ஜெனரேஷனுக்கு. இதை மைண்டில் வச்சுட்டு ப்ரொசீட் பண்ணுங்கன்னு. அப்புறம் கேட்டார், உங்கள் லைஃப்பில் கபடி எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டு, எவ்வளோ மகத்துவம், எவ்வளோ முக்கியத்துவம், அந்த மாதிரி கேட்டார். அவர் சொன்னார், சி இப்போ நான் உங்கள் முன்னாடி உட்காந்துருக்கிறதே கபடினால தான், கபடி தான் அதுக்கு காரணம். கபடி இல்லைன்னா எங்கேயோ ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு வீட்டில் இருப்பேன் நான். அண்ட் ஸ்டடீஸில் நான் வந்து அவ்வளோ பிரமாதமாலாம் கிடையாது. ஸ்டடீஸில் கபடி நல்லா விளையாட தெரியும், கபடினால தான் எனக்கு வேலையே கிடச்சிது. அண்ட் என் வாழ்க்கையில் ஒரு விஷயம் ரொம்ப நல்லா நடந்ததுன்னா ஃபஸ்ட்டு நான் கபடி தான் சொல்லுவேன், கபடி தான் எனக்கு மெயின் அப்படின்னாரு. தோணுது நான் ஆங்கர் தலைவாஸ் எப்படியும் பிளே ஆஃபுக்கு போய்டும்னு, உங்களுக்கும் அதே திங்கிங் இருக்கா அந்த மாதிரி கேட்டார். சொன்னார், சி எல்லா கோச்சும் தன்னோட டீமு குவாலிஃபை ஆகணும்னு தான் நினைப்பாங்க. நானும் விதி விலக்கில், நானும் எங்கள் டீம் குவாலிஃபை ஆகணும்னு தான் நினைக்கிறேன். ஆனால் ஸ்டார்டிங்கில் நம்ம சொல்ல முடியாது, மே ஓ கருங்க ஏ கருங்கன்னு, அதை பண்ணிவிடுவோம் இதை பண்ணிவிடுவோம் ஸ்டார்டிங்கில் சொன்னால் ஓ கலத்தை அது தப்பு, அப்படி சொல்லக்கூடாது. ப்ராக்டிஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டு போங்க. பன்னெண்டு டீமும் ஈக்குவல், இங்கே யாரையும் குறைச்சி எடை போட முடியாது. அதுக்கப்புறம் தான் கடைசி கேள்வி அந்த டேக் லைன், கர்மே குஸ்கே மாறேங்க ப்ளீஸ் டிஸ்கிரைப்னார் இல்லையா? சொன்னார், கர்மே குஸ்கே தோ மாறேங்க, உள்ள ஆட் உள்ள அவங்க ஏரியா உள்ளே போய் தானே அவுட் பண்ண முடியும், அதுதான் அது ரைடோட ஜாபே அதான், கோ அண்ட் கெட் பாயிண்ட்ஸ், அதான் ரொம்ப முக்கியம்னு ரொம்ப தெளிவாக அழகாக சொன்னார் அவர். அண்ட் I'm sure இதெல்லாம் அவர் வந்து ப்ராக்டிஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருப்பார். பவர் எப்படி பண்ணணும், ஸ்பீடு எப்படி இன்க்ரீஸ் பண்ணணும், அந்த மாதிரி ட்ரைனிங், எந்த நேரத்தில் டைம் வேஸ்ட் பண்ணணும், எந்த நேரத்தில் டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. இந்த போனஸ் பாயிண்ட் நம்ம போன சீசன் போனஸ் பாயிண்ட்டை ஒரு இரநூறு போனஸ் பாயிண்ட் விட்டோம்னு நினைக்கிறேன். ஏகப்பட்ட டூ ஆர் டை, ஏன் ரெண்டு ரைடு ஃபெயில் ஆனதுனால தான் மூணாவது டூ ஆர் டை, அதுலேயும் போய் அவுட் ஆகிட்டு வந்துடும் சச்சின் தன்வர்லாம். ஸோ மூணு எம்டி ரைடு நான் நினச்சி பாருங்கள் ஒவ்வொரு ரைடுலேயும். அதெல்லாம் இந்த வாட்டி நடக்காது. எதிர் பவன், அர்ஜுன், நரேந்தர், மோயின் ஷஃபாகி, விஷால் சாஹல், இன்னும் பெரிய பெரிய பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. நான் தூக்கிட்டு வரேன். எனிவே அவர் சொன்ன நான் சொல்லிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி உங்கள் கருத்து எதுவாக சொல்லுங்கள். குறிப்பாக அது நன்றி. லைக், கமெண்ட், ஷேர் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.